ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் நெல்லை தொகுதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை எதிர்த்து OPS, Vijaya Prabhakaran, Nainar Nagendran ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனியை விட 1,66,782 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இந்நிலையில் நவாஸ் கனி தனது வேட்புமனுவில் சொத்து கணக்குகளை முறையாக காட்டவில்லை என்பதால் அவரது தேர்தல் வெற்றியை ரத்து செய்யுமாறு மனுவில் OPS முறையிட்டுள்ளார். விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூரின் வெற்றியை எதிர்த்து தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரும் வழக்கு தொடர்ந்துள்ளார். உணவு இடைவேளைக்கு முன்பு 13வது சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிந்திருந்த நிலையில் இடைவேளைக்கு பின் 18வது சுற்றுகள் எண்ணப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. துரோகத்தாலும் சூழ்ச்சியாலும் தாம் வீழ்த்தப்பட்டிருப்பதால் நீதிமன்றத்தை நாடியிருப்பதாக விஜய பிரபாகர் கூறினார்.
ஃபஸ்ட்டு எப்பயுமே ஓப்பன் பண்ணுறது வந்து நம்மளுக்கு வந்து தபால் ஓட்டுல எல்லா தொகுதியிலையுமே ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் விருதுநகரில் வந்து அது கடைசியாக தான் திறந்தாங்க தபால் ஓட்டுகளை. அதே மாதிரி லஞ்ச் பிரேக் முடிய வந்து ரொம்ப நேரம் ப்ரொலாங் பண்ணாங்க. ஒரு மணி நேரம் லஞ்ச் பிரேக் இருக்குன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் லஞ்ச் பிரேக் விட்டாங்க. லஞ்ச் பிரேக் முன்னாடி 13வது சுற்று இருக்கும்போது லஞ்ச் பிரேக் அப்புறம் பார்த்தா 18வது சுற்று முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. அங்கே எல்லாமே நாங்கள் முறையாக சப்மிட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஜஸ்டிஸ் எனக்கு கிடைக்கும் நான் நம்புகிறேன்.
இதேபோல் நெல்லை தொகுதியில் போட்டியிட்டு காங்கிரஸ் வேட்பாளரிடம் தோல்வியை தழுவிய பிஜேபி வேட்பாளர் நயினார் நாகேந்திரனும் தேர்தல் முடிவுகளை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.